பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனமும் பதினெட்டாம் வசனமும். அவர் கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டார். இயேசு அவர்களை நோக்கி, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, எத்தனையோ முறை இந்த வசனத்தை நாம் வாசித்திருப்போம். வெறும் வசனமாய் வாசித்து கடந்து போயிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அதிலுள்ள ஆழங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் வந்து, உன் வேலையை விட்டுவிட்டு எனக்கு பின் சென்று வா, நான் உன்னை பயன்படுத்துவேன் என்றால் அநேகருடைய பதில் என்னவா இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். ஒரு பத்து சதவீதமானோர் நான் வருகிறேன் ஆண்டவரே என்று வருவீர்கள். இன்னும் ஒரு ஐம்பது சதவீதமானோர் வேலையை விட்டுவிட்டா, வேலை செய்து கொண்டே நான் உமக்கு ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லுவார்கள். இன்னும் ஒரு சிலர், ஆண்டவரே நான் நன்றாக சம்பாதித்து பணத்தை எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கிறேன், என்னை விட்டுவிடும் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கே இந்த இரண்டு பேரை யோசித்து பாருங்கள். சீமோனையும் அந்திரேயாவையும் ஆண்டவர் அழைக்கிறார். வசனம் சொல்லுகிறது, அவர்கள் உடனே தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்களாம். இது சாதாரண ஒரு வார்த்தை அல்லவே அல்ல. இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். அவர் எப்படிப்பட்டவர், அழைத்தவர்களை கைவிடுவதில்லை, நன்றாக நடத்துவார். அழைத்து விட்டார் என்று சொன்னால் அவர்களுக்காக யாவையும் செய்வார். சிங்கக்குட்டிகள் கூட பட்டினியாயிருக்கும், ஆனால் அவரை நம்பி இருக்கிறவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று இவ்வளவு ஆண்டவருடைய மகத்தான காரியங்களை அறிந்திருக்கிற நம்மில் சிலரே ஆண்டவர் எல்லாவற்றையும் விட்டு வா என்று சொல்லும் போது யோசிக்கிறோம் என்று சொன்னால், இவர்களுடைய நிலையை யோசித்து பாருங்கள். இவர்கள் வாழ்ந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பிக்கவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். என்றால் நாம் மத்தேயுவை எடுத்து வாசிப்போம் என்றால், ஆண்டவர் ஞானஸ்தானம் பெற்று கரையேறுகிறார், ஆவியானவர் பேசுகிறார், பின்பு வனாந்திரத்துக்கு அழைத்து கொண்டு போகப்படுகிறார். அதற்கு பின் வந்துதான் அவர் சீஷர்களை அழைக்கிறார். அதாவது சீஷர்களை தெரிந்தெடுப்பதற்கு முன்பு வரை அவர் எந்த பிரசங்கமும் பண்ணவில்லை. அது மாத்திரமல்ல, முதல் அற்புதம் கானா ஒரு கல்யாணம் தான் என்று வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் வசனம் சொல்லுகிறது, இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள் என்று. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? அதற்கு முன்பு வரை ஆண்டவர் அற்புதத்தை செய்யவில்லை என்பது தெளிவாகிறது. அப்படி இருந்தும் இவர்கள் இயேசு கிறிஸ்து அழைத்தவுடன் வலைகளை விட்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு தைரியம் உள்ளவர்களாய் இருந்திருக்கிறார்கள் என்பதை யோசித்து பாருங்கள். ஒருவேளை இயேசு கிறிஸ்து யார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்களா இல்லையா கூட தெரியவில்லை. ஆனாலும் வாருங்கள், உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று சொன்ன உடனே அவர்கள் எதையும் யோசிக்கவில்லை. உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்களாம். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த தைரியம், இந்த கட்ஸ் நமக்கு இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு ஆண்டவரை பற்றி எத்தனையோ காரியங்களை நாம் கேட்டிருக்கிறோம், நாம் படித்திருக்கிறோம், ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் ருசி பார்த்திருக்கிறோம். ஆனால் நாம் ஒரு நிமிடம் யோசிக்கிறோமே, ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறியாத அவர்கள் துணிச்சலோடு அவருக்கு பின் சென்றார்களே. இன்றைக்கு ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களை தான் தேடிக்கொண்டிருக்கிறார். அவருக்காக துணிச்சலோடு வருகிற வாலிபர்களை, அவருக்காக துணிச்சலோடு நிற்கிறவர்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஒருவராய் ஏன் நீங்களும் நானும் இருக்கக்கூடாது என்பதை சிந்தித்து பாருங்கள். காலத்தின் கடைசிக்குள் வந்துவிட்டோம். இந்த நேரத்திலும் நாம் துணிச்சல் இல்லாமல் பயந்து கொண்டு, அல்லது நான் ஆண்டவருக்கு இதை செய்கிறேன் போதும், நான் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன் போதும் என்று சொல்லி சௌகரியமான இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதை விட்டுவிட்டு எழுந்து வாருங்கள். துணிச்சலோடு மரணமோ ஜீவனோ பசியோ பட்டினியோ நிர்வாணமோ எதுவாக இருந்தாலும் சரி, நான் ஆண்டவருக்கு பின்பாக செல்லுவேன், எதுவும் என் இயேசுவின் அன்பிலிருந்து என்னை பிரிக்காது என்று துணிச்சலோடு செல்லுகிறவர்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த துணிச்சலோடு அவருக்கு பின் செல்லுகிற சீமோனும் அந்திரேயாவும் ஏன் நீங்களும் நானுமாய் இருக்கக்கூடாது என்பதை சிந்தியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.